ஹரே கிருஷ்ண ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ண ஹரே ஹரே, ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே. தமிழ் அன்பர்கள் அனைவருக்கும் இனிமையான வெள்ளிக்கிழமை காலை வணக்கம் நண்பர்களே. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நலமா இருக்கீங்களா? உங்க குடும்ப உறுப்பினர்கள் அனைவரும் நலமாக இருக்காங்களா? எங்களுக்கு கமெண்ட் செக்ஷன்ல தெரியப்படுத்தலாம். நாங்கள் அனைவருமே நலம் நண்பர்களே. இன்றைய தினம் நமது ராசிக்கு என்னென்ன அதிர்ஷ்டங்கள் காத்திருக்கு, என்னென்ன விஷயங்கள் நாம் செய்யலாம், என்னென்ன செய்யாமல் தவிர்த்தால் நலம் பெற முடியும், உங்களது அலுவலக பணிகள், வியாபாரம் மற்றும் காதல் வாழ்க்கை, திருமண வாழ்க்கை அனைத்தும் எப்படி அமையும் என்ற பொதுவான நமது தனித்துவமான ராசி பலன்களையும் நமது ராசிக்கான அதிர்ஷ்ட நிறம் என்ன, அதிர்ஷ்ட எண் என்ன போன்ற விஷயங்களையும் நாம் டீட்டெயில்டாக இந்த வீடியோவில் அனலைஸ் பண்ண போகிறோம். ஸோ இந்த வீடியோவை நீங்கள் கடைசி வரைக்கும் முழுமையாக பாருங்கள். சப்ஸ்கிரைபே பண்ணாத புதியவராக நீங்கள் இருக்கிறீங்க அப்படின்னா இப்போவே நமது சேனலில் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூடவே பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி நமக்கு சப்போர்ட் பண்ணுங்க நண்பர்களே.
ஒருவேளை நீங்கள் மற்ற ராசிக்காரர்களாக இருந்தீங்க அப்படின்னா கீழே டெஸ்கிரிப்ஷன் பகுதியில் mesham முதல் meenam வரையிலான 12 ராசிகளுக்கு உண்டான லிங்க் வந்து நான் கொடுத்துருக்கிறேன். பார்த்தீங்கன்னா மேஷம்க்கு @IM mesham, ரிஷபம்க்கு @IM rishabam, இந்த மாதிரி 12 ராசிகளுக்கு உண்டான rasi palangal லிங்க் வந்து டெஸ்கிரிப்ஷன் பகுதியில் இருக்கு நண்பர்களே. ஸோ தனித்துவமான rasi palangal நீங்கள் இந்த டெஸ்கிரிப்ஷன் பகுதியை யூஸ் பண்ணி நீங்கள் பார்த்துக்கலாம். அல்லது யூடியூப் சர்ச் பாக்ஸில் @IM அப்படின்றத போட்டுட்டு உங்கள் ராசி நேமை நீங்கள் டைப் பண்ணிங்கனாலும் நமது சேனல் நீங்கள் ஆக்சஸ் பண்ணிக்க முடியுங்க. உதாரணத்துக்கு துலாமுக்கு பார்த்தீங்கன்னா @IM thulam போட்டு சர்ச் பண்ணிங்கன்னா thulam ராசி பலன் வந்துடும். @IM meenam போட்டு சர்ச் பண்ணிங்கன்னா meenam ராசி பலன் வந்துருங்க. இந்த மாதிரி உங்களுடைய ராசி நேமுக்கு முன்னாடி @IMங்கிறத போட்டு நீங்கள் சர்ச் பண்ணியும் நீங்கள் உங்களுடைய ராசி பலன்களை ஆக்சஸ் பண்ணிக்க முடியும். நமது சேனலுடைய ஸ்பெஷாலிட்டி என்னன்னு பார்த்தீங்கன்னா தனித்துவமாக ஒவ்வொரு ராசிக்கும் உண்டான பலன்களை கொஞ்சம் விரிவாகவே நம்ம வந்து தனித்தனி சேனல் மூலமாக பார்த்துட்டு வரோம். ஸோ இதை நீங்கள் ஆக்சஸ் பண்ணிக்கிறதுக்கு இந்த ரெண்டு விதமான வழிகள், ஒன்று டிஸ்கிரிப்ஷன் பகுதி, இன்னொன்று யூடியூப் சர்ச் பாக்ஸ். இதை நீங்கள் யூஸ் பண்ணி நீங்கள் பார்த்துக்க முடியும் நண்பர்களே. உங்களுடைய ஆதரவை தொடர்ந்து தாருங்கள்.
இன்னைக்கு வெள்ளிக்கிழமை யாரெல்லாம் பிறந்தநாள் கொண்டாடக்கூடிய அன்பர்களாக இருக்கீங்களோ உங்கள் அனைவருக்குமே எனது இனிய உளமார்ந்த பிறந்தநாள் நல்வாழ்த்துக்கள் நண்பர்களே. மேலும் திருமண நாள் போன்ற சுபதினமாக கொண்டாடக்கூடிய அன்பர்களுக்கும் எனது உளம் கனிந்த இனிமையான வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். Wish you many more happy returns of the day from today for our friends. இன்றைய தின வெள்ளிக்கிழமை ராசி பலன்களை போகிறதுக்கு முன்னாடி சித்தர்கள் வாக்கின்படி ரெண்டு சிம்பிளான விஷயங்களை நீங்கள் ஃபாலோ பண்ண முடியுதாங்கிறத செக் பண்ணிட்டு அதை பற்றி எங்களுக்கு கமெண்ட் செக்ஷனில் தெரியப்படுத்தலாம். அந்த ரெண்டு சிம்பிளான விஷயங்கள் மூலமாக உங்கள் வாழ்க்கையில மிகப்பெரிய உயர்வு காத்திருக்குங்க. அது என்னன்னு பார்த்தீங்கன்னா, முதலாவதாக உங்களை மனசார கூட யாருக்கும் தீங்கு நினைக்கக்கூடாதுங்க. இது முதலாவது விஷயம். ரெண்டாவதாக உங்களது சொந்த உழைப்பை மட்டுமே நம்பி வாழணுங்க. குறுக்கு வழி யோசிக்கக்கூடாது. ஸோ வாழ்க்கையில் மிகப்பெரிய உயர்வை பெற இந்த ரெண்டு விஷயத்தை நீங்கள் ட்ரை பண்ணி பார்த்துட்டு அதை பற்றின விஷயங்களை எங்கள் கூட நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் ஷேர் பண்ணிக்கோங்க நண்பர்களே. ஓகே, இப்போ வெள்ளிக்கிழமை ராசி பலன்களுக்கு போகலாம் நண்பர்களே. இன்றைய தினம் 5ஆம் தேதி மே மாதம் 2023ஆம் வருடங்க வெள்ளிக்கிழமை. தமிழ் வருடத்துல சோபகிருது வருடம் சித்திரை மாதம் 22ஆம் நாள். இன்றைய தினம் சித்ரா பௌர்ணமி தினங்க. கிரிவலம் சுற்றும் பழக்கமுடையவர்கள் இன்றைய தினம் இரவு 12 மணிக்குள்ளார கிரிவலத்தை முடிச்சிறது நல்லது நண்பர்களே. அது வரைக்கும் தான் பௌர்ணமி இருக்கு.
இன்றைய தினத்திற்கான நமது கடகராசி அன்பர்களின் கிரக நிலைகளை காணும் பொழுது ராசிக்கு 10ஆம் இடத்துல 4 கிரக சேர்க்கை ஏற்பட்டுள்ளது. மிகப்பெரிய யோகமான அமைப்புங்க. 10ஆம் இடத்துல வந்து ராகு, புதன், குரு, சூரியன் ஆகிய 4 கிரகங்கள் ஒன்றாக இணைந்து காணப்படுகின்றன. மேலும் மிகச்சிறப்பான வகையில் இன்றைய தினம் ராசிக்கு 4ஆம் இடத்துல ராசி அதிபதி சந்திர பகவான் கேதுடன் இணைந்து காணப்படுகிறார். சந்திர பகவான் 4ஆம் இடத்துல இருக்கிறது உங்களுக்கு சுமாரான நல்ல யோகத்தை தருங்க. இந்த மாதிரியான சிறந்த கிரக அமைப்புகள் காரணமாக இன்றைய தினம் நீங்கள் செய்யக்கூடிய முயற்சிகள் பெரும்பாலானவை அதிகமான வெற்றிகளை ஈட்டி தரக்கூடிய அளவிற்கு சிறப்பான ஒரு நாளாக இன்னைக்கு உங்களுக்கு அமையுதுங்க. மனதில் இருக்கக்கூடிய குழப்பங்கள் நீங்கி மனத்தெளிவு உண்டாகக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு நாளாக இன்றைய தினம் உங்களுக்கு அமையுது. வியாபாரிகளுக்கு அற்புதமான வளர்ச்சிகள் இருக்குங்க. மிகப்பெரிய ஒரு நல்ல ஒரு முன்னேற்றத்திற்கான பாதை வாய்ப்புகள் இப்பொழுது உங்களுக்கு வியாபாரிகளுக்கு தென்படும் நண்பர்களே. காரிய வெற்றிகள் நிறைந்த நாளுங்கிறதுனால இப்பொழுது நீங்கள் முயற்சிக்கு சரியான நேரம். குழப்பங்கள் இல்லாமல் தெளிவாக இன்னைக்கு நீங்கள் முடிவெடுக்கக்கூடிய யோகம் இருக்கிறதுனால நிறைய விஷயங்களை ட்ரை பண்ணுங்க. கண்டிப்பாக மிகப்பெரிய சக்சஸ்ஃபுல்லாக நீங்கள் மாறுவதற்கான வாய்ப்புகள் நிறைய காரியங்கள் மூலமாக உங்களுக்கு இருக்கு நண்பர்களே. இப்பொழுது மாணவர்களுக்கும் அதிகமான நல்ல நன்மைகள் உண்டு. மதிப்பெண்கள் அதிகமாக பெற முடியும். உயர்கல்விக்கான நல்ல ஒரு வாய்ப்புகள் இப்பொழுது கிடைக்குங்க. நீங்கள் மனதில் மகிழ்ச்சி கொள்ளக்கூடிய நல்ல சம்பவங்கள் உங்களது இல்லத்தில் நடைபெறக்கூடிய வாய்ப்புகள் இப்பொழுது இருக்குங்க. நேற்று வரைக்கும் இருந்த மனக்கசப்பான நிலையெல்லாம் இன்னைக்கு மாறக்கூடிய யோகம் இருக்கு. உறவினர்களை நீங்கள் சந்திக்கக்கூடிய ஒரு கலகலப்பான சூழ்நிலை இன்னைக்கு ஏற்படுங்க. நண்பர்களையும் சந்தித்து மகிழ்வீங்க. யாருன்னே தெரியாத சில மாற்றினத்தவர்களின் ஒத்துழைப்பு கூட இன்னைக்கு உங்களுக்கு பரிபூர்ணமாக கிடைக்கக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு நாளாக இன்னைக்கு உங்களுக்கு அமைதி நண்பர்களே. அதன் மூலமாக சந்தோஷம் இருக்கு. அதிக சக்திசாலியா இன்னைக்கு இருப்பீங்க. மனதளவிலும் உடல் அளவிலும் நல்ல ஒரு சக்திசாலியாக இருப்பீங்க. யாராவது உங்ககிட்ட வந்து கடன் கேட்டு வந்து தொந்தரவு பண்றாங்க அப்படின்னா ஏற்கனவே கொடுத்த கடன்களை வசூல் பண்ணாம நீங்க கடன் கொடுக்கக்கூடாது நண்பர்களே. உங்களுடைய நிதி நிலைமையை பொறுத்து நீங்க கடன் கொடுக்கலாம். இன்றைய தினம் வயதில் மூத்தவர்களுக்கு உங்க பேர குழந்தைகள் மூலமாக அதிகமான ஆனந்தம் கிடைக்கக்கூடிய யோகம் இருக்குங்க. எனவே அவர்களோட நேரத்தை செலவிட முயற்சிகளை மேற்கொள்ளுங்கள். இன்றைய தினம் நீங்கள் உங்களது மனம் கவர்ந்த காதலரை ஒரு காந்த சக்தி போல மிகச்சிறப்பாக கவரக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு காலகட்டம் இன்றைய தினம் இருக்கு நண்பர்களே. எனவே அதற்கான முயற்சிகளை மேற்கொண்டால் நல்ல ஒரு ரொமான்ஸ் உணர்வுகள் இன்றைய தினம் கண்டிப்பாக ஏற்படும் நண்பர்களே. சில சில சென்டிமெண்டலான இடைஞ்சல்கள் இன்னைக்கு உங்களுக்கு ஏற்படலாங்க. அது கொஞ்சம் தொந்தரவு இருக்கலாம். ஆனா பெரிய பாதிப்புகள் எதுவும் இல்லைங்க. கலகலப்பாக சிரித்து பேசி மகிழ்ந்து உங்களது பகைமை நிலையெல்லாம் மாற்றிக்கொள்ளக்கூடிய ஒரு யோகம் இன்றைய தினம் இருக்குங்க. இப்பொழுது வியாபாரத்திற்காக மற்றவர்களுடைய உதவிகள் உங்களுக்கு பரிபூர்ணமாக கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் அதிகமாகவே இருக்குங்க. பொது வாழ்க்கையில இன்னைக்கு புதிய பொறுப்புகள் புகழ் வந்து சேரக்கூடிய ஒரு யோகம் இருக்குங்க. எனவே அதன் மூலமாக சந்தோஷம் அதிகரிக்கும். நல்ல ஒரு புகழ் நிறைந்த நாளாக இன்னைக்கு உங்களுக்கு அமையுது. திருமணமானவர்களுக்கு இன்றைய தினம் திருமண வாழ்க்கையில சில பின்விளைவுகளை சந்திக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. பெரிய அளவில் பாதிப்புகள் இல்லை அப்படின்னாலும் உங்களுடைய பழைய நடவடிக்கைகள் காரணமாக இன்னைக்கு கொஞ்சம் உங்களுக்கு திருமண வாழ்க்கையில பாதிப்புகள் ஏற்படலாம். இன்றைய தினம் அரசு பணிகள் இருக்கிறவங்களுக்கு உங்களுக்கு இருக்கக்கூடிய பெண்டிங்கான வேலையெல்லாம் இன்னைக்கு சீக்கிரமா முடியக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. சில ரிலேட்டிவ் மூலமாக மகிழ்ச்சியான செய்திகள் கிடைக்கும். வியாபாரத்திற்கான பயணங்களுக்கான வாய்ப்புகள் இன்றைய தினம் ரொம்ப அதிகமாகவே இருக்குங்க. அலுவலக பணிகளை உயரதிகாரிகள் ஒத்துழைப்பு பரிபூர்ணமாக கிடைக்கக்கூடிய யோகம் இருக்குங்க. புகழ் நிறைந்து காணப்படுவீங்க. பொது வாழ்க்கையில இன்னைக்கு அதிகமான பாராட்டுகள் புகழ் கிடைக்குங்க.
இன்றைய தினம் சொந்த ஊர் போயிட்டு கொஞ்ச நாள் இருந்துட்டு வரணும் அப்படின்ற மாதிரியான ஒரு ஃபீலிங் இன்னைக்கு ஏற்படக்கூடிய வாய்ப்புகளும் இருக்குங்க. உங்களது மனதிற்கு பிடித்தபடி உங்களது சொந்த ஊருக்கு சென்று வருவதற்கான வாய்ப்புகள் இன்றைய தினம் வலுவாகவே இருக்கு நண்பர்களே. இன்னைக்கு நமக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய கலர் என்ன, அதிர்ஷ்ட நம்பர் என்ன, எல்லாத்தையும் இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நமது சேனலோட நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி இணைந்திருக்கீங்களா அப்படின்ட்டு ஒரு செக் பண்ணிக்கோங்க நண்பர்களே. உங்களுடைய ஆதரவு எங்களுக்கு ரொம்ப ரொம்ப அவசியம். ஏற்கனவே மிகப்பெரிய ஆதரவு தந்துட்டு தான் இருக்கிறீங்க. புதியவர்களும் தொடர்ந்து ஆதரவு தரும்படி வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். இதனால் உங்களுக்கு ரெண்டு பெனிஃபிட்டுங்க. என்னென்னா, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்துறதுனால ரெண்டு பெனிஃபிட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய நாளை வந்து சிறப்பாக பிளான் பண்ணிக்க நல்ல ஒரு வாய்ப்பு கிடைக்கும். இரண்டாவதாக உங்கள் மொபைல் தேடி நமது நோட்டிஃபிகேஷன்கள் தினசரி வந்துக்கிட்டே இருக்குங்க.
இன்றைய தினத்தை என்ன சிறப்பானதாக மாற்றணும் அப்படின்னா, இன்னைக்கு நீங்கள் ப்ரௌன் கலரையும் கிரே கலரையும் யூஸ் பண்ணுங்க. ரெண்டுமே இன்னைக்கு உங்களுக்கு லக்கேஸ் கலராக அமையும் நண்பர்களே. நமது கடகம் டுடே ராசிபலன் சேனலோட இணைந்திருங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி இணைந்திருங்கன்னா உங்களுக்கான பெனிஃபிட் உங்களுக்கு முழுமையாக கிடைக்கும். ஸோ நமது சேனலோட எப்போதும் இணைந்திருங்கள் நண்பர்களே. அதன் மூலமாக ரெண்டு பேருக்கும் பெனிஃபிட் இருக்கு. நம்பர் 5 ஐந்தாம் நம்பர் இன்னைக்கு உங்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய எண்ணாக அமையுதுங்க. நட்சத்திர ரீதியான பலன்களை காணும்பொழுது நமது கடகராசி நண்பர்களில் யாரெல்லாம் இன்றைய தினம் புனர்பூசம் நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களாக இருக்கீங்களோ, இன்றைய தினம் உங்க மன தெளிவு வந்து வேற லெவலில் அதிகரிக்குங்க. இது வரைக்கும் இருக்கக்கூடிய குழப்பங்கள் எல்லாம் நீங்கக்கூடிய ஒரு நாளாக இன்னைக்கு அமையுது. அலுவலக பணிகளில் உங்க ஹையர் அஃபீஷியல் மூலமான ஒத்துழைப்பு உங்களுக்கு மன மகிழ்ச்சியை ஏற்படுத்தி தருங்க. எனவே தெளிவு மற்றும் மகிழ்ச்சி நிறைந்த நாள் இன்றைய தினம். பூசம் நட்சத்திரத்தில் நண்பர்களுக்கு இன்றைய தினம் ரிலேட்டிவ் மூலமாக சில மகிழ்ச்சியான செய்திகள் கிடைக்குங்க. வியாபார ரீதியான பயணங்களை இன்றைய தினம் மேற்கொள்ளலாம். அது தொடர்பான விஷயங்கள் இன்றைய தினம் உங்களுக்கு சிறப்பாக கைகூடும் நண்பர்களே. பயணங்களை வியாபாரத்துக்காக செய்வீங்க. இன்றைய தினம் உங்களுக்கு மகிழ்ச்சியான ஒரு நல்ல தருணங்கள் மற்றும் செய்திகள் கிடைக்கக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு நாள்ங்க. ஆயில்யம் நட்சத்திரத்தில் நண்பர்களுக்கு சமுதாய பணிகளில் இருக்கிறவங்களுக்கு மிகப்பெரிய புகழ் நிறைந்து காணப்படக்கூடிய யோகம் இருக்குங்க. பாராட்டுகள் அனைவருக்குமே கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் வலுவாக இருக்கிறது. விவசாயத்து பணிகளில் இருக்கிறவங்களுக்கு இன்னைக்கு நல்ல முன்னேற்றங்கள் கண்டிப்பாக இருக்கு. சொந்த ஊருக்கு போகணும் அப்படின்ட்டு வெளியில தங்கி வேலை பார்க்குறவங்களுக்கான எண்ணங்கள் இன்றைய தினம் உங்களுக்கு கைகூடக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. ரொம்ப நாளாக இங்கே வேலை பார்த்துட்டோம், கொஞ்ச நாள் ஃபேமிலி கூட இருக்கணும்னு நினைச்சிட்டு இருந்தீங்க அப்படின்னா இப்பொழுது அதற்கான வாய்ப்புகள் வரும் நண்பர்களே. பயணங்கள் செய்வீங்க, சொந்த ஊருக்கு போயிட்டு வரதுக்கான வாய்ப்புகள் இருக்கு.
நன்றி அன்பர்களே. நமது வீடியோ எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும் தாங்க நான் நம்புறேன். ஸோ எல்லாருமே இந்த வீடியோ பிடிச்சிருக்கிற பட்சத்தில் அப்படியே பார்த்துட்டு போயிடாம மறக்காம லைக் பட்டன் அழுத்தி விடுங்க. உண்மையிலேயே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பட்டனை மறக்காம அழுத்தி விட்டீங்கன்னா எங்களுடைய டார்கெட்டான 1 மில்லியன் லைக் அப்படின்றத நாங்கள் அடையிறதுக்கு கண்டிப்பாக அது உறுதுணையாக இருக்கும். உங்கள் ஆதரவு இல்லாமல் அது கண்டிப்பாக நடக்காது. மேலும் நமது சேனலோட எப்போதும் இணைந்திருங்கள். நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக இருந்தீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறது மட்டும் இல்லாமல் கூடவே பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி நீங்களும் இரண்டு விதமான பலன்களை நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி பெறுங்க. மேலும் எங்களுக்கும் நல்ல ஒரு என்கரேஜ் கிடைக்கும் நண்பர்களே. ஸோ உங்கள் கருத்துக்களையும் நாங்கள் வரவேற்கிறோம். உங்கள் கருத்துக்களை தயங்காமல் கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க. அனைத்து விதமான கருத்துக்களுக்கும் நான் ரிப்ளை பண்ணிட்டு தாங்க இருக்கேன் நண்பர்களே. மீண்டும் நாளை தின rasi palangal உங்களுக்கு எப்படி அமையுதுங்கிற புதிய வீடியோவில் புது விதமான ராசி பலன்களோட நாளை காலை உங்களை சந்திக்கிறேன். Thank you friends.